Sukravigraman பேசுகிறேன். நிகழும் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 17ஆம் நாள் 30/4/2024 செவ்வாய்க்கிழமை இரவு 11:02 குரு பகவான் மேசத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சியாகிறார். இந்த சூழ்நிலையில் ரிஷப ராசி அன்பர்களுக்கு எப்படின்னு பார்க்கலாம். அதாவது ரிஷப ராசியான குரு பகவான் ஜென்மத்திற்கு, அதாவது ரிஷபத்திற்கே வரும் இந்த சூழ்நிலை, அதாவது ஜென்ம ராசியில் பயிற்சியாகும் இந்த சூழ்நிலை, சற்று நீங்கள் பொருளாதாரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். ரிஷப ராசிக்காரர்கள் மட்டுமல்ல, ரிஷப லக்னக்காரர்களும் இதை 50% பார்த்து கொள்ளுங்கள். எதிர்பாராத ஒரு இடப்பெயர்ச்சி, பொருளாதாரத்தில் வரவுக்கு மிஞ்சிய செலவுகள், சற்று கௌரவத்தில் கவனமாக இருக்க வேண்டும். நாம் எடுக்கும் சொல் செயல் எதிலும் ஒரு முறைக்கு இரண்டு முறை சற்று தடைகள் வந்து வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகும். சற்று அசுப பலன்களும் நமக்கு மனச்சஞ்சலங்களை ஏற்படுத்தும். அதற்காக வருத்தப்பட வேண்டாம். உங்களுடைய ஜாதகப்படி பலன்கள் நன்றாக இருந்தால் இந்த குரு அமைப்பு சற்று கடினமான பலன்களிலிருந்து விடுதலை தருவார். உறவு வகையில் ஒட்டி உறவாடிய உறவில் கூட நண்பர்கள் உறவினர்கள் எட்ட விலகக்கூடிய, வெகு தூரம் விலகக்கூடிய ஒரு சிக்கல்களை உருவாக்குவார். அதனால் எந்த சூழ்நிலையும் நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் நட்பு, உறவு, தொழில், ஆரோக்கியம், கௌரவம் இதில் சற்று கவனம் தேவை. குறிப்பாக ஆரோக்கியத்திற்கு கவனம், வாகன வகையில் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக அந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலை, ஜாமீன் கையெழுத்து போடுதல், மற்றவர் பிரச்சனையில் தலையிடுதல், இது போன்ற சூழ்நிலை ஏற்படும். அப்படி இருக்கும் பட்சத்தில் சற்று கவனம் வேண்டும். காரணம், வழக்கு பஞ்சாயத்து பிரச்சனைகள் வீடு தேடி வரும். ஜென்மராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்து உருவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வீணான அலைச்சல், குழந்தைகள், மனைவி, மக்கள் மற்றும் திருமணம் ஆகக்கூடிய சூழ்நிலையில் மக்களை பின் அவர்கள் மூலியமாக காரிய தடைகள், குறிப்பாக திருமணத்துக்காக ஏற்பாடு பண்ணுவோம், சில தடைகள், தேவையில்லாத பிரச்சனைகள், செய்தொழிலில் ஒரு மாற்றம், ஒரு மந்தம், இப்படி சில சூழ்நிலைகள் ஏற்படுத்தும். இருந்தாலும் ரிஷபராசிக்கு அஞ்சாம் இடமான கன்னியை அஞ்சாம் பார்வையாகவும், ஏழாம் இடமான விருச்சிகத்தை ஏழாம் பார்வையாகவும், ஒன்பதாம் இடமான மகரத்தை ஒன்பதாம் பார்வையாகவும் பார்வையிடும் இந்த சூழ்நிலை உங்களின் பெருமாளுடைய அனுகூலம் உங்களுக்கு கை கொடுக்கும். குறிப்பாக குழந்தைகளால் செலவு, மனைவி நட்பு மூலியமாக செலவு, பிதா பிதிர்வழி சொத்துகளால் சின்ன சின்ன சங்கடங்கள், இது போன்ற சூழ்நிலைகள் நிலவும். சிறு தூர பிரயாணங்கள், இப்படி சுபகாரியங்களுக்காக செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். இப்படி பொதுவான பிரயாணங்களுக்காக ஒரு கோயில் இது போன்ற செலவுகள் செய்யும் காலகட்டங்கள். இந்த சூழ்நிலை சற்று நமக்கு மன அமைதியும் நிம்மதியும் தரும். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களாக இருந்தாலும் ரிஷப லக்கணமாக இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்பு திருச்செந்தூர் முருகன் கோயில் சென்று வழிபாடு செய்யலாம். அல்லது அவரவர் வீட்டருகே உள்ள உங்கள் ஊர் அருகே உள்ள சிவாலயங்களில் இருக்கும் தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் வஸ்திரம் எடுத்து தரலாம். அல்லது மஞ்சள் மலர்களால் மாலை சூடலாம். கொண்டை கடலை மாலை சூடலாம். நெய் தீபம் வைத்து தீப வழிபாடு செய்யலாம் வியாழக்கிழமை தோறும். இது போன்ற சில பரிகார வழிபாடுகள் மேற்கொள்ளும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் இல்லாமல் போகும். பெரிய பிரச்சனைகள் சற்று சிறிதாக குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக பிராமணர்களுக்கு மஞ்சள் வஸ்திரம், குறிப்பாக மஞ்சள் வேஷ்டி, ஒரு மஞ்சள் துண்டு, வெற்றிலை பாக்கில் உங்கள் வசதிக்கேற்ப ஒரு 21 ரூபாயோ அல்லது 102 ரூபாயோ கொடுத்து ஒரு ஆசீர்வாதம் பெறுங்கள். அனைத்து காரியங்களும் சுபமாக முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.